திருப்பூர் பாண்டியன் நகர் வெடிவிபத்தில் வெடிக்காத 50 கிலோ வெடிபொருட்கள் பறிமுதல். வெடிவிபத்தில் சிக்கித் தவித்த 4 நாய்கள் உயிருடன் மீட்பு. திருப்பூர் பாண்டியன் நகர் பகுதியில் உள்ள பொன்னம்மாள் வீதியில் கார்த்திக் என்பவரது வீட்டில் திருவிழாவுக்கான பட்டாசுகள் தயாரிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்ட போது இன்று மதியம் வெடிவிபத்து ஏற்பட்டது. கார்த்திக் சத்தியபிரியா தம்பதியினர் வசித்து வரும் இந்த வீட்டில் இவர்களது உறவினர் சரவணகுமார் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு கடைக்கு தேவையான திருவிழா பட்டாசுகள் தயாரிக்கப்பட்டது முதல் கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் சரவணகுமார் பட்டாசு தயாரிப்புக்கான உரிமத்தை ஈரோட்டில் பெற்றிருப்பதாகவும், ஆனால் சட்ட விதிமுறைகளுக்கு புறம்பாக வீட்டில் வைத்து தயாரித்ததால் விபரீதம் ஏற்பட்டுள்ளதாக மாநகர காவல் ஆணையர் லட்சுமி தெரிவித்துள்ளார். இந்த வீட்டில் ஏற்பட்ட விபத்தில் காரணமாக அருகில் இருந்து 20க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதம் அடைந்துள்ளது. எனவே அதனை ஆய்வு செய்து அதற்கான நிவாரணம் வழங்கும் பணியை மேற்கொண்டு இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் தெரிவித்தார். மேலும் வெடி தயாரிப்பில் ஈடுபட்டது தொடர்பாக சட்டபூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்தார். வெடிவிபத்தின் போது அருகில் இருந்தவர்கள் பலத்த சத்தம் கேட்டதாகவும் ஒரு உடல் சிதறி அரை கிலோமீட்டர் தூரத்திற்கு வீசி எறியப்பட்டதாகவும் தெரிவித்த அவர்கள் பட்டாசு தயாரிப்பில் ஈடுபட்டது தங்களுக்கு தெரியவில்லை என தெரிவித்தனர். மேலும் பட்டாசு தயாரிப்பு ஈடுபட்ட நபர்கள் குறித்த தகவலை திரட்டும் பணியிலும் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை 3 பேர் உயிரிழந்துள்ளனர். சிகிச்சை பலனின்றி குமார் என்பவரும் மற்றும் 9 மாத குழந்தை ஆலியசர்ரின் என்பதும் உடல் சிதறி இறந்த பெண் யார் என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வெடிவிபத்தில் வெடிக்காமல் இருந்த 50 கிலோ வெடிப்பொருட்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். மேலும் வெடிவிபத்தில் போது வீட்டிற்குள் சிக்கியிருந்த 4 நாய்களையும் சுலோச்சனா நாய்கள் காப்பகத்தை சேர்ந்தோர் உயிருடன் மீட்டு காப்பகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
கல் விழுந்துருங்க, பாத்துக்கோங்க. அது வேற மேல கல்லு என்ன?
Sir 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 போதும் சார்.
தம்பி.
எடுத்திருக்காங்க, இன்னும் ரெண்டு இருக்கு.
இன்னொரு
உள்ளே ரெண்டு இருக்காண்ணா?
இன்னும் ரெண்டு உள்ள இருக்கு.
எங்கே ஒடிஞ்சிருந்ததுங்க?
எல்லாம் பெட்டு கடியில் இருக்கு.
பெட்டு கடியிலைங்களா?
நடுங்கிருக்கா? நடுங்குது இப்போ.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
உள்ள ரெண்டு இருக்காண்ணா? அண்ணா
இன்னும் ரெண்டு உள்ள இருக்காங்க.
சரி, கிளம்பி கொண்டு போங்க.
அவங்க சொந்த பந்தம் இல்லை, நாங்கள் தான் சொந்த பந்தம் மாதிரி நீங்கள் பாருங்கள். ஏதாச்சும் பேசுங்க.
ஏற்பாடுகள் ஏதாவது பண்ணப்பட்டிருக்காங்க சார்?
அந்த குழந்தைங்கள பார்த்தோம், ஸ்டேபிளாக இருக்காங்க. டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, எல்லாம் ஸ்டேபிளாக இருக்காங்க. கட் இன்ஜுரிஸ் காலில் கட் ஆகிருக்கு, அதான் ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க. மெடிக்கல் காலேஜில் 4 பேர் இருக்காங்க. டீன் வந்து எல்லாம் 4 பேரும் கம்ஃபர்டபுளாக, ஒன்றும் இன்ஜுரிஸு எல்லாம் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு சொல்லிட்டாரு டீனு. ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, வண்டி வந்துருச்சா?
இது ஒன்று தெரியாது.
வீட்டுடைய உரிமையாளர் கார்த்தி அவர்கள்.
சரிண்ணா, கீழே வேணா.
கார்த்தியோட வீட்டுல மாடியில 3 பேர் குடியிருக்காங்க. கார்த்தியோடைய மனைவி அவங்க வந்து சத்யபிரியா. கார்த்தி அவங்களுடைய மச்சான் இருக்கார் சரவணகுமார்னு. அவரு ஈரோடுல அவங்களுக்கு வந்து இந்த ஃபயர் கிராக்கர்ஸ், கோயில் திருவிழாவுக்கு பயன்படுத்துற அந்த ஃபயர் கிராக்கர்ஸ் பண்ற லைசன்ஸ் இருக்கு. இப்ப அங்க ரெனியூ பண்ணியிருக்காரு. அதுக்கு நடுவில் ஆர்டர்ஸ் அதிகமா வந்திருக்குன்னு அவர் இங்க வீட்டுல வச்சு அதை பண்ணியிருக்காரு. அந்த ஒரு ஆள் போட்டு கோயில் திருவிழாக்கு யூஸ் பண்ற அந்த பட்டாசு, அந்த வெடி வந்து இங்க அவர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதனால நடந்த விபத்து தான் இது. இதுல இது வரைக்கும் ஒரு லேடி இறந்திருக்காங்க. ஒரு சின்ன 9 months old baby இறந்திருக்கு. அந்த லேடி அநேகமா அவங்க ஓனரோட ஒய்ஃபா தான் இருக்கணும். இன்னும் அந்த லேடி பேர் கன்ஃபார்ம் பண்ணணும். அது அவங்களோட மனைவியா இருக்கலாம், சத்யபிரியாவா இருக்கலாம்னு நினை. அப்படி இல்லை, எல்லாருமே தான் இருக்காங்க. அஞ்சாறு பேர் அதுல அட்மிட் ஆயிருக்காங்க ஹாஸ்பிட்டல். அவங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இது மேல வேற 3 பேர் அதுல வாடகைக்கு இருக்காங்க. இதுல யாரு அடிபட்டாங்கன்றது பேரெல்லாம் பார்க்கணும். இது வரைக்கும் இறந்தது ஒரு லேடியும் ஒரு குழந்தை.
மேடம், இது நாட்டு வெடிகுண்டுன்னு கன்ஃபார்ம்.
ஆமா, அதுக்கான இதுகெல்லாம் இருக்கு. அங்க சயின்டிபிக் அசிஸ்டன்ட் சீன் பாத்துட்டு இருக்காங்க. அதை வந்து இங்க வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க. அதை தயார் பண்றதுக்காக ஆர்டர்ஸ் அதிகமா வந்ததுனால அவர் இங்க வந்து அவங்க தங்கச்சி வீட்டுல வச்சு தயார் பண்ணியிருக்காரு. அதனால விபத்து.
மேடம், வெடிகுண்டு நிபுணர்கள் யாராவது வந்திருக்காங்களா?
மேடம், அதுக்கு ரெனியூவல் லைசன்ஸ் இருக்கா மேடம்?
அவருக்கு அங்க இருக்கு, ஈரோட்ல அவருக்கு லைசன்ஸ் இருக்கு. ஆனா இங்க பண்றதுக்கு லைசன்ஸ் இல்ல. அவர் இங்க பண்ணிருக்க கூடாது. அங்க ரெனியூவல் கொடுத்திருக்காரு. பை the time orders அதிகமா இருந்தாலும் இங்க பண்ணியிருக்காரு.
இப்போ அவரை நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கோமா?
கட்டாயம் எடுப்போம்.
நம்ம என்ன வகையான வெடி? நாட்டு வெடி குண்டுங்களா இல்ல பட்டாசு டைப்பா?
நம்ம அந்த கோயில் திருவிழாக்கு பயன்படுத்தும் இல்லைங்களா, பெரிய பெரிய வெடி, வான வேடிக்கை மாதிரி, அந்த மாதிரி.
ஆனா இது பால் டைப்ல இருக்குங்களா மேடம்?
அது அந்த மேல போய் வெடிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு வான வேடிக்கை மாதிரியான வெடி.
மேல போய் வெடிக்கும்.
எவ்வளவு கேஜி இருக்குங்க மேடம் வெடி?
அது இனிமேல் சயின்டிபிக் அசிஸ்டன்ட் ரிப்போர்ட் பார்த்தோம்.
மேடம், இந்த ஸ்பாட்டுக்கு வேற வெடிகுண்டு நிபுணர்கள் யாராவது வந்திருக்காங்களா மேடம்? செயல்ல கணக்கு வேற யாராவது உள்ளுக்குள்ள?
இல்ல, சயின்டிபிக் அசிஸ்டன்ட் வந்திருக்காரு. சயின்டிபிக் அசிஸ்டன்ட் வந்திருக்காரு. அவங்க பாத்துட்டு இருக்காங்க. இன்னும் ஃபயர் சர்வீஸும் வந்திருக்கு. அவங்களுடைய விசாரணை நடந்துட்டு.
Thank you.
அது வந்து ஆலியா ஷெரின் அப்படின்னு ஒரு 9 மாத குழந்தை.
வடமாநில தொழிலாளர்கள் இல்ல?
இல்ல, அது கேரளா மாநில குழந்தை. இங்க விளையாடிட்டு இருக்கு.
ஆண் குழந்தை,
பெண் குழந்தை.
நிவாரணம் அப்படி அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்?
இல்லை, இப்போ தாசில்தார் வச்சு இப்போ எடுக்க சொல்லியிருக்கோம், கணக்கெடுப்பு எடுக்க சொல்லியிருக்கோம். காவல்துறையில ரிப்போர்ட் வாங்கிட்டு அப்புறம் தொடரலாம்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிகிச்சைகளுக்கு என்ன மாதிரி சார்?
சிகிச்சைக்கு இப்போ டீன் எல்லாம் மெடிக்கல் காலேஜ் 4 பேர் அட்மிட் ஆயிருக்காங்க. டீன் கிட்ட பேசியிருக்கேன். ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு அங்கே டாக்டர்ஸ் ஒரு 7 பேர் இருக்காங்க, அங்கே வார்ட்லேயே இருக்காங்க, சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க.
சார், வடமாநில தொழிலாளர்கள் வந்து காயமாயிருக்காங்கிற மாதிரி தகவல் இருக்கு.
இல்லை, இப்போ நான் செக் பண்ணேன். இல்லை, அங்கே இருக்காங்க, மெடிக்கல் காலேஜில் இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
சார், இப்போ இந்த மாதிரி உரிமம் இல்லாத இடங்கள்ல இந்த மாதிரி பட்டாசுகள் தயாரிக்கிறமான ஆய்வுகள் ஏதாவது நடத்தப்படுமா சார்?
இல்லை, முறைப்படுத்த போகிறோம், அதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபேக்டரிஸ் ஜாயிண்ட் டைரக்டர் இங்கே இருக்காரு, அவரும் வந்திருக்காரு. என்ன மெட்டீரியல் எல்லாம் பார்க்குறாங்க. அங்கே ஈரோட்டில் என்ன லைசன்ஸ் அதெல்லாம் கூட இங்கே செக் பண்ண சொல்லியிருக்கோம்.
சார், ஏற்கனவே பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாம் தகவல் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வந்து மருந்துகள் எல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பாருங்க அப்படின்ட்டு. ஆனா காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்ற மாதிரி சொன்னாங்க சார்.
மேல ஏத்தியா?
இப்போ பார்க்கலாம், அந்த மாதிரி முன்னாடி ஏதாவது சொல்லியிருக்காங்களான்றது நான் கேட்கறேன்.
2 வருஷமா இங்க வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க பொதுமக்கள்.
இல்ல, இது 2 வாரமா, 2 வாரமா,
2 மாசம் இருக்கும். 2 மாசம்
2 வாரமா தான்.
அதே இல்லை, அதையும் தகவல் வந்து அதையும் அந்த தகவலை சேர்த்து விசாரிச்சோம்.
தகவல் இல்ல, 2 மாசம் தான் பண்ணியிருக்காங்க. 2 வருஷங்கிறது தவறான நியூஸ்.
சார், இப்ப அடிபட்டதுல வந்து குழந்தைங்க ஒரு 3ல இருந்து 5 பேர் இருக்காங்க குழந்தைங்க. அவங்களுக்கு வந்து இப்போ ரொம்பவே வடமாநில ஸோ அவங்களுக்கு
ஃபர்ஸ்ட் இப்போ சிகிச்சை ஃபர்ஸ்ட்டு டீன் 10 நிமிஷம் ஒரு வாட்டி டீன் கிட்ட பேசுகிறேன். சிகிச்சை அளிச்சிட்டு இருக்காங்க, எக்ஸ்பர்ட் டீம் இருக்காங்க, ஃபாலோ பண்ணிட்டு அடுத்தது கணக்கெடுப்பு அடுத்து சொல்கிறேன். சரி.